சற்றுமுன் நீ எல்லாம் ஒரு ஆளாடா உனக்கு நான் பயப்படணுமா பாராளுமன்றத்தை மிரட்டிய பிரியங்கா காந்தி வெளியேறிய அமித்ஷா அதாவது ஆபரேஷன் சிந்துர் குறித்து லோக்சபாவில் நடந்த விவாதத்தில் இந்து என்று சொல்லும்படி பாஜகவினர் கூறிய நிலையில் பிரியங்கா காந்தி மறுத்தார் மேலும் வரலாற்றில் முதல் முறையாக நம் நாட்டின் போரை நம் அரசோ ராணுவமோ நிறுத்தவில்லை அமெரிக்க அதிபர்தான் நிறுத்தியுள்ளார் பிரதமர் பதவி என்பது வெறும் பெருமையை பெறுவது மட்டுமல்ல பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று கடுமையாக சாடியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது நாடாளுமன்றத்தின் லோக்சபாவில் இன்று ஆபரேஷன் சிந்துர் குறித்து விவாதம் நடந்து வருகிறது இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார் அப்போது அவர் காங்கிரஸை கடுமையாக சாடினார் பகல்காம் தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் எங்கு சென்றனர் என்று எதிர்கட்சியினர் கேள்வி எழுப்பினர் அதற்கு எனது பதில் என்னவென்றால் உங்களின் ஆட்சியில் தலைமறைவானவர்கள் இன்று தேடி தேடி கொல்லப்படுகின்றனர் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மூன்று பயங்கரவாதிகள் ஆப்ரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் அளிக்கப்பட்டுள்ளனர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த பட்லா ஹவுஸ் தாக்குதல் பற்றி காங்கிரசின் சல்மான் பேசினார் பட்லா ஹவுஸ் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளுக்காக சோனியா காந்தி அழுததாக கூறினார் பயங்கரவாதிகளுக்காக அழுதவர்தான் சோனியா காந்தி என்று காட்டமாக கூறினார் இந்த நிலையில்தான் அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசை காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி கடுமையாக விமர்சனம் செய்தார் அமித்ஷாவின் பேச்சை தொடர்ந்து லோக்சபாவில் பிரியங்கா காந்தி பேசியதாவது மத்திய அரசை நம்பி பகல்காமுக்கு மக்கள் சென்றனர் ஆனால் அரசு மக்களை கடவுளிடம் விட்டுவிட்டது பகல்காமுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சென்றுள்ளது அரசுக்கு தெரியாதா ஏன் அங்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை ஏன் அவர்கள் கடவுளின் கருணையில் விடப்பட்டனர் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பிரதமர் உள்துறை அமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பில்லையா இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடக்கப் போகிறது என்றும் பாகிஸ்தானிடம் சதி திட்டம் இருக்கிறது என்பது பற்றியும் உளவுத்துறை அறியவில்லையா இது மத்திய அரசின் மிகப்பெரிய தோல்வி உளவுத்துறையின் மிகப்பெரிய தோல்வி இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் யாராவது பதவியை ராஜினாமா செய்தார்களா ஆளும் கட்சி பல்வேறு விஷயங்கள் பற்றி பேசுகிறது ஆனால் பகல்காம் தாக்குதல் எப்படி நடந்தது என்பது பற்றி இன்னும் எதையும் கூறவில்லை மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மும்பை தாக்குதல் நடந்தது அப்போது அனைத்து பயங்கரவாதிகளும் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டனர் ஒருவர் உயிருடன் பிடிக்கப்பட்டார் அவரும் தூக்கிலிடப்பட்டார் மகாராஷ்டிரா முதல்வர் தனது பதவியை ராஜினாமா செய்தார் உள்துறை அமைச்சரும் தனது பதிவியை ராஜினாமா செய்தார் பொதுமக்கள் மற்றும் சொந்த நிலத்துக்கு பாதுகாப்பு வழங்காததற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்தனர் ஆனால் இப்போது அப்படி எதுவும் நடக்கவில்லை நம் நாட்டின் வரலாற்றில் முதல் முறையாக ஒன்று நடந்தது போரை நம் அரசோ நம் இராணுவமோ நிறுத்தவில்லை அமெரிக்க அதிபர்தான் நிறுத்தியுள்ளார் இது நமது பிரதமரின் பொறுப்பற்ற தன்மையை பிரதிபலிக்கிறது தலைமைத்துவம் என்பது வெறும் பெருமையை பெறுவது மட்டுமல்ல பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று பிரியங்கா காந்தி கடுமையாக சாடினார் மேலும் பிரியங்கா காந்தி பகல்காம் தாக்குதலில் இருந்த இருபத்தி ஆறு பேரில் இருபத்தி அஞ்சு பேர்கள் இந்தியர்கள் என்று கூறினார் அதற்கு பாஜக எம்பிக்கள் இந்துக்கள் என்று கூறினர் அதற்கு பிரியங்கா காந்தி இந்தியர்கள் என்று சொன்னார் இதன் மூலம் இறந்தவர்களை மத அடிப்படையில் இந்துக்கள் என்று சொல்ல மறுத்து இந்தியர்கள் என்பதை உறக்க சொன்னார் இதற்கு பாஜக எம்பிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் கோஷமிட்டனர் இதனால் லோக்சபாவில் பரபரப்பு ஏற்பட்டது இந்த நிலையில்தான் பாஜகவின் சொல்பேச்சு கேட்காமல் மிரட்டம் விடும் தோனியில் பிரியங்கா காந்தி பேசியிருக்கிறார் குறிப்பாக அமித்ஷாவை நீ சொல்லும் பேச்சையெல்லாம் கேட்கும் ஆள் நான் கிடையாது என்பது போல மிரட்டியுள்ளார் இதனால் அவமானத்தில் அமித்ஷா உடனடியாக நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேறியதாக தகவல்கள் பரவி வருகிறது இதனால் சற்று பரபரப்பு ஏற்பட்டதாகவே சொல்லப்பட்டு வருகிறது சரி இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்